ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். பாய்.
விளையாடுறீங்களா? தண்ணி மொண்டு வச்சு விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? இந்த லீவு நாள் வந்துருச்சுன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே விளையாட்டு. பாருங்க, தர்பூசணி பழம் அரிஞ்சு தின்னுட்டு அந்த இதை போட்டிருந்தான், அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு குழம்பு வச்சாகுது.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
தண்ணி பாருங்க, டேங்கில் தண்ணி ஊற்றுதான்.
வீடியோ எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் அவங்க டேங்கு.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ அந்த சார் என்ன விளாட்றாருன்னு பார்ப்போம்.
ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்.
ரெண்டுத்துக்கும் சண்டை, தனித்தனியாக விளையாடுறாங்க.
ஓகே, ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
நாங்க
கோக்கமலான் சமையலா?
தாம்பி வச்சு போதும்.
குழம்பு வைக்க போறியா? ம், வெந்துட்டுருக்கா?
வேக வச்சு போதும்.
சரி சரி, தண்ணியில் உட்காராம இந்த தள்ளி உட்காந்து விளாடுங்க.
நல்லா வந்து நான் வந்துட்டு தர்பூசணி
ஆ, அதான் ஸ்டூலா உடஞ்சி போயிடும்.
நான் வந்துட்டு தர்பூசணி பழம் வைக்க போறேன்.
ம்,
சோறு வச்சிட்டு இருக்கேன். குழம்பு சோறு அண்ட் குழம்பு.
இது காய்கறி அரிஞ்சு வச்சுருக்காங்க, அது தனியாக வெந்துட்டுருக்கு. அது என்ன குழம்பா அது?
இது குழம்பு,
இதெல்லாம் ஒரு விளையாட்டுன்னு விளாண்டுட்டு இருக்கீங்களா?
இது சோறு, இது குழம்பு.
ம், என்னமோ விளாண்டுட்டு உட்காந்துருக்கோம். இந்த சனி ஞாயிறு லீவில் உங்கள் பிள்ளைங்கெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோ, என்ன விளாண்டுட்டு இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்து வீட்டு மாடி, இங்கே யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தான் கிடக்கு, டோனாக இருக்கும். ஆ,
எனக்கு இந்த காய் அரிக்குதுன்னு சொன்னா அந்த பழத்தை நம்ம அரிச்சாலும்
அதான் அரிக்குது, அந்த செடி அரிக்கும்.
அரிக்கல.
எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா எப்படி தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கத்து வீடு, அது டாக்டர் வீடு, அதோ வண்டி கிடைக்காது டீச்சர் வீடு, அது காலனி. இது எங்கள் வீட்டு மருதாணி மரம் பாருங்க, அப்படி வாசலில் இருக்குன்னு. செம்பருத்தி மரம் இங்கெல்லாம் குப்பையாக இருக்கும்.
பக்கத்து வீட்டு மாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பழைய காலத்து வீடு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு பாருங்க, அழகாக பால்கனி வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. வாங்க அப்போ திருப்பி அந்த பிள்ளைங்கள்ட்டே போவோம். ரெண்டு ஒன்று சேர்ந்துட்டு போல, ரெண்டு சேர்ந்து விளாண்டுட்டு இருக்குது.
அம்மா திருப்பி திருப்பி வருதா?
திருப்பி திருப்பி நான் வருவேன். ஓஹோ, தண்ணி வாங்கிட்டு போகிறானா இங்கே வந்து. இதுதான் அந்த செம்பருத்தி மாடியிலேருந்து காட்டணுன்னு. இது மருதாணி மரம். இப்படியே வந்தால் கொசுவுக்கு சும்மா ஒரு சின்ன கண்ணா ஒரு 4 வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு போயிடுச்சு. இந்த ரோஸ் இப்படியே ஏற்றி இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு வச்சிருக்கேன். இதுதான் சிறியானங்கை. சிறியானங்கையா பெரியானங்கையான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பெரியானங்கைன்னு நினைக்கிறேன். சிறியானங்கை பெரியானங்கை. இது என்ன இலைன்னு கமெண்ட் பண்ணுங்க, என்ன செடின்னு மரம்னு. இதை தொட்டால் அரிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலையெல்லாம் பாருங்க, பெரிய மரமாக இருக்குது. இது அந்த பிள்ளைங்க விளையாடுறப்ப மாடியிலேருந்து இலைய பறித்து இந்த காயெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கா அந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ அரிக்குமா என்ன தெரில. பாருங்க காயெல்லாம் அப்படியே குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து இதை பார்த்தா நம்ம பவளமல்லி செடி மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது கிடையாது. இது இந்த முளைச்சி நம்ம மாடி ஓரமாக இந்த பாருங்க கம்பி போட்டிருக்கோமா, இந்த இடுக்கில் கையை விட்டு அதை பறித்து விளாடுதுங்க. அது மேலையெல்லாம் அரிப்பு வந்து மேலே கை கால்லாம் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கையெல்லாம் வீங்கி போயிடுச்சு பயங்கரமாக. அவ்வளோ அரிப்பாக இருக்குது பாருங்க. இது என்ன மரம்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காவது தெரிஞ்சா. எங்கள் வீட்டு மாமரம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து 4 வருஷம் ஆகுது. இந்த மரம் துளுக்கவும் இல்லை, பூவும் வைக்கல. இதுக்கு என்ன பண்ணோம் நாங்கன்னா, துளிர் அடித்து பூ வர்றதுக்கு இதுக்கு அடியிலேருந்து ஒரு 2 அடிக்கு மேலே 4 ஆணி சுற்றி அடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அடித்த உடனே இங்கே பாருங்கள் எப்படி துளுத்து வந்துருக்கு பாருங்கள். கரெக்டாக 3 மாதம் கழிச்சு துளிர் அடிச்சுது. கீழே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இதோ பூ பூத்துருக்கு பாருங்க, தெரியுதா?
பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? பூ இருக்குது, கீழேயே காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே போய் எடுத்து காட்டுறேன். இது மாடியிலேருந்து எடுக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்கு பாருங்க. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் ரொம்ப வருஷமாக காய்க்காமல் பூக்காமல் இருந்துச்சுன்னா இது மாதிரி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளை.